பார்க்க போகிறோம்னா லெமன் சாதம் எப்படி செய்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அதோடு உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். 3 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கோங்க. வேர்க்கடலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு 7 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் சாறு வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் சாப்பாடை போட்டு நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி நீங்களும் லெமன் சாதம் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ உருளைக்கிழங்கு வந்து வறுவல் செய்யலாம். நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். அது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இப்போ அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வேகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. லெமன் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.